வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பிளெயின் சால்னா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே பட்டை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இது வந்து லேசான பட்டைங்கிறதுனால கொஞ்சம் அப்படியே தூள் மாதிரி இருக்காது சேர்த்துக்கிறேன். ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே போல் ஒரு அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனைஸ் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே கசகசாவும் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே போட்டோம்னா பொரிஞ்சிரும். இப்போ இது கூடவே இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி குட்டியாக தான் இருக்குது, அதனால் ஒரு இருபது எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் பத்து இல்லை ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க போதும். இப்போ இதில் ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் சேர்க்க போகிறோம். முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை வறுக்காத சேர்த்துக்கலாம். நான் வந்து வறுத்தது தான் சேர்த்துருக்கேன். அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து குறைச்சி வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெயில் வந்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். எல்லாத்துலேயும் சும்மா ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, நட்சத்திர சோம்பு, பிரியாணி எல்லாம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு நீளமான இருக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிட்டு இருக்கும்போதே புதினா கொத்தமல்லி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த சால்னாக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெயில் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெயில் பரட்டினோம்னா பச்சை வாசனை சீக்கிரமாகவே போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த எண்ணெயிலே பரட்டியாச்சு. இப்போ மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் பண்ணுறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் காய்கறிகள் சேர்க்குறதுனால இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லா காய்கறியும் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். அது போக நம்ம வெறும் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து mutton masala, chicken masala, chicken sixty five masala இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சூடு பண்ண தண்ணி சேர்க்குறேன். இது வந்து நல்லா திக்னஸ் அதிகமாகவே வரும். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம், வேர்க்கடலை சேர்த்துருக்கோம், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கறதுனால நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம். இப்போ நான் மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இதில் வந்து நான் மஞ்சத்தூள் போடலை, இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து இன்னும் போடலை, உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு யூஸ் பண்ணும்போது கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா அஞ்சுலேருந்து ஒரு ஆறு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான சால்னா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பிரியாணி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.